வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, என்எஸ்கே பீரிங் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் இடம் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா ஏசி வசதி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கும்போது பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, பிடெக், அது மட்டும் இல்லாமல் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் வழங்கப்படுது. நீங்கள் பிஇ மற்றும் பிடெக் படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அதாவது பத்தொம்போதாயிரம் உங்களுக்கான சம்பளமாகவும் ஐநூறு ரூபாய் உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடி ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாக இருக்கும். ஐநூறு ரூபாய் உங்களுக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிங்க்கு தான் எடுக்கப்படுது அப்படி என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக பேருந்து வசதிகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், தாம்பரம் மற்றும் எஸ்பி கோயில் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகள் உள்ளது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.